ப்ரூன்ஸ் என்பது உலர்ந்த பிளம்ஸ் ஆகும். கடைகளில் Dried Prunes என்று கேட்கலாம். இதில் வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துகள் அதிகளவில் உள்ளது. இந்த சத்துக்கள் தாய்ப்பால் கொடுக்கும் போது ஏற்படும் உடல்நல பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. மலச்சிக்கல் இருக்கும்போது, உங்கள் சிறுநீர்ப்பையில் அழுத்தம் ஏற்படுகிறது, இதனால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும். ப்ரூன்ஸ் மலச்சிக்கலை தடுப்பதன் மூலம் சிறுநீர்ப்பை சீராக செயல்பட உதவுகிறது. மலச்சிக்கல் இருக்கும்போது, உங்கள் சிறுநீர்ப்பையில் அழுத்தம் ஏற்படுகிறது, இதனால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும். ப்ரூன்ஸ் மலச்சிக்கலை தடுப்பதன் மூலம் சிறுநீர்ப்பை சீராக செயல்பட உதவுகிறது. தாய்ப்பால் கொடுக்கும் போது ப்ரூன்ஸ் சாப்பிடுவது உடல் எடை அதிகரிப்பதை தடுக்கின்றன. மிக குறைந்த அளவு கொழுப்பு மட்டுமே உள்ளதால் ஆரோக்கியமான எடையை பராமரிக்க உதவுகிறது. prune ஜூஸ் குடிப்பதால் உடலுக்கு நல்ல இரும்புச்சத்து அதிகம் கிடைக்கும். போதுமான இரும்புச்சத்து ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்து இரத்த சோகை வராமல் தடுக்கிறது. ப்ரூன்ஸில் நிறைய பொட்டாசியம் உள்ளது, இது ஒரு முக்கியமான கனிமமாகும். நரம்புகள் வெவ்வேறு விஷயங்களைச் செய்வதற்கு உடலில் செய்திகளை அனுப்ப உதவுகிறது. தாய்ப்பால் கொடுக்கும் போது prune ஜூஸ் குடித்தால், அது நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கவும், உடல் நன்றாக வேலை செய்யவும் உதவுகிறது. ப்ரூன்ஸ் குறைந்த கிளைசெமிக் குறியீடு மற்றும் நிறைய நார்ச்சத்து கொண்டவை. இரத்த சர்க்கரையை சீராக வைத்திருக்க உதவுகிறது மற்றும் மிக வேகமாக அதிகரிப்பதையும் தடுக்கிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்தது. ப்ரூன்ஸ் தசைகளுக்கு நல்லது. இவற்றில் போரான் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் உள்ளன. பொட்டாசியம் தசைகள் சீராக சுருங்க உதவுகிறது. போரான் தசைகள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது, குறிப்பாக தாய்ப்பால் கொடுக்கும் போது. ப்ரூன்ஸ் சாறு குடிப்பது ஆஸ்டியோபோரோசிஸ் சிகிச்சைக்கு பெரிதும் உதவும். நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருப்பினும், இது சிலருக்கு வாய்வு தொல்லை, வயிற்று வலி, வாந்தி போன்ற சில பக்கவிளைவுகள் ஏற்பட செய்கிறது. இதனால் மருத்துவரிடம் பரிந்துரை பெற்று பிறகு உட்கொள்வது நல்லது.